So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலைல நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இந்த லெவல்ஸுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணால் அப்சைட் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ ஆல்மோஸ்ட் ரெண்டுமே பக்கத்தில் தான் வருது. ஸோ இந்த ரெண்டு லெவல்ஸையும் மார்க் பண்ணிக்கோங்க, which is twenty four thousand fifty twenty four thousand seven fifty to seven eighty and something அந்த ரீஜனை மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் நம்ம வந்து மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் லாஸ்ட் வீடியோஸை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொல்லியிருந்த க்ரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டியை சொல்லியிருப்பேன், டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸ். ஸோ இன்னைக்கான மார்க்கெட்ஸில் மார்க்கெட் ஈவன் அந்த பாயிண்ட்டை கூட டேப் பண்ணல. அதுக்கு முன்னாடியே, அதாவது இன்னைக்கு ஹோல் டே ஒரு கன்சாலிடேஷனில் இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு நம்மளுடைய அனாலிசிஸ் படி, நம்மளோட ட்ரேட் தியரிஸ் படி எந்த இடத்துலையுமே இன்னைக்கான மார்க்கெட்ஸில் நமக்கு என்ட்ரி ஸ்பாட் ஆகியிருக்காது. பட் ஓவராலாக பார்க்குறப்ப இன்னைக்கான மார்க்கெட்டில் நீங்கள் ட்ரேட் எடுக்காமல் இருக்கிறதே பெட்டர். Because நீங்கள் ரெண்டு சைடில் ட்ரேட் எடுத்திருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் அடிச்சிருந்திருக்கும். லைக் ஒரு up and down up and down consolidation மட்டும், ஒன் சைடாகவும் கன்சாலிடேஷன் இல்லை. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நீங்கள் பெட்டர் நீங்கள் ட்ரேட் எடுக்காமல் இருக்கிறதே நல்லது தான். அண்ட் நம்மளோட சிஸ்டமும் அதான் சஜஸ்ட் பண்ணிருந்துச்சு. ஓகே ஃபைன். இன்னைக்கால டெலிகிராம் குரூப்லேயுமே நம்ம ஆல்மோஸ்ட் அதே அப்டேட்ஸ் தான் கொடுத்துருப்பேன், twenty four thousand seven fifty தான். அண்ட் மார்க்கெட்ஸ் அந்த லெவல்ஸ்க்கு வரவே இல்லை. ஸோ இப்போ நம்ம ஃபர்தராக நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிளாஸஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய பேங்க் நிஃப்டி அண்ட் நிஃப்டியோட கிளாஸஸ் இப்போ ரன்னிங்கில் இருக்குது. ஸோ if in case நீங்கள் பேங்க் நிஃப்டியில் nifty ட்ரேட் பண்ணிட்டு இருக்க ஒரு பர்சன், பட் ஸ்டில் நீங்கள் இன்னும் ப்ராஃபிட்டபுளாக வர முடியல அப்படின்னா இந்த கிளாஸஸில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாஸஸில் இந்தியன் மார்க்கெட்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபோரெக்ஸ் மார்க்கெட்ஸில் எப்படி ட்ரேட் பண்ணுறது and different concepts like algorithmic programmed concepts எப்படி யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான கான்டாக்ட் நம்பர் இருக்குது அண்ட் உங்கள் ஸ்க்ரீன்லேயும் தெரியும்னு நினைக்கிறேன். மறக்காம எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அங்கேருந்து ஃபர்தராக கைட் பண்ணுறேன். ஓகே ஃபைன். இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்தராக nifty அனாலிசிஸ்குள்ளே மூவ் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்லேயும் அகைன் க்ரூஷியல் பாயிண்ட்னு பார்க்குறப்ப அதே செவன் ஃபிஃப்டி தான். Because நம்ம நேற்றுக்கான வீடியோஸை பார்க்கலன்னா தயவு செஞ்சு அதை ஒரு தடவை பார்த்துருங்க. நான் எதுக்காக அந்த செவன் ஃபிஃப்டி லெவலில் இவ்வளோ ப்ரெஷர் பண்ணி சொல்கிறேங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த செவன் ஃபிஃப்டி லெவல் கொஞ்சம் க்ரூஷியலான ஏரியா. ஸோ அந்த செவன் ஃபிஃப்டிலேருந்து ஆல்மோஸ்ட் வந்து twenty four thousand eight fifty nine hundred வரைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்துட்டு ஒரு ஜோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸ்க்கு மேலே மார்க்கெட்ஸ் உங்களுக்கு சஸ்டைன் பண்ணுச்சுன்னா, அதாவது இந்த ஏரியாஸ், அதாவது seven fifty to eight fifty something அந்த ஏரியாஸ்க்கு மேலே நமக்கு மார்க்கெட்ஸ் கிளியராக சஸ்டைன் பண்ணுச்சுன்னா நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அன்டில் ஆர் அன்லெஸ் நான் வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் டவுன் சைடில் க்ரூஷியல் பாயிண்ட் பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் இந்த areas which is twenty four thousand five hundred. So once market மேலே இருக்கிற இந்த ஏரியாஸை கிராஸ் பண்ணிட்டோம், இல்லை கீழே இருக்கிற இந்த ஏரியாஸை கிராஸ் பண்ணிட்டோம், இன் பிட்வீனில் இருக்கிறப்ப ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது could be a better option. So இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸ் ஃபார் nifty. அண்ட் இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. And then moving on to bank Nifty. So bank நிஃப்டியில் நம்ம நேற்றுக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம். கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஏரியாஸில் we have an unfilled gap exactly இந்த ஏரியாஸ்லேருந்து இந்த ஏரியாஸ் வரைக்கும் we have an unfilled gap. And மார்க்கெட்ஸும் exactly அங்கே தான் திரும்பி இருக்கு. அண்ட் அந்த அன்ஃபில்டு கேப் கூட we paired with an order block and also an imbalance before that. So ஓவராலாக பார்க்குறப்ப இந்த areas could be act as a crucial resistance point. And இதுதான் நம்ம நேத்திக்கான வீடியோஸ்லையுமே சொல்லியிருப்போம். அண்ட் இதுக்கு மேலேயுமே நமக்கு வந்துட்டு ஒரு பிரேக்கர் பிளாக்கோட சஸ்டைனபிலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நாளைக்கான மார்க்கெட் ஆர் நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் என்னுடைய crucial point could be around fifty three thousand eight forty to be precise eight சிக்ஸ்டின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஏரியாஸ் தான் நான் வந்துட்டு என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் சொல்லுவேன். அதாவது சிம்பிளி வந்துட்டு நேத்தியோட ஹைசன் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் அந்த ஏரியாஸ் பக்கத்தில் தான் வருது. ஸோ நேற்றுக்கான வீடியோஸை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் நான் ஆல்மோஸ்ட் வந்துட்டு fifty three thousand eight fifty அந்த லெவல்ஸ் கிட்ட நமக்கு வந்துட்டு குரூஷியல் பாயிண்ட்ஸ் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த ஏரியாஸ். ஸோ இந்த ஏரியாஸ்க்கு மேலே சஸ்டெயின் பண்ணுச்சுன்னா we may expect some upper side மட்டும், ஒரு கீழே சஸ்டெயின் பண்ணுச்சுன்னா டவுன் சைட் மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி நான் வந்துட்டு இந்த ஏரியாஸில் ஒரு ஜோன்ஸ் மாதிரியே நான் வந்துட்டு மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன் இந்த மாதிரி. ஸோ ஒன்ஸ் இந்த ஜோன்ஸுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we may expect some upper side momentum or else we may expect some down side momentumன்ட்டு. So markets மேலே வந்தாங்க, எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் அந்த ஜோன்ஸை டேப் பண்ணிட்டு அண்ட் அங்கேருந்து ஒரு ரிவர்சல். அண்ட் ஈவன் நம்ம வந்துட்டு இன்னைக்கான டெலிகிராம் குரூப்பில் ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். யா, ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் சொல்லியிருந்தேன். பட் மார்க்கெட் ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட்க்கு வரல. ஆப்வியஸ்லி மார்க்கெட்ஸில் டவுன் சைடில் நமக்கு வந்துட்டு என்ட்ரிஸே இல்லை. I mean down side support லெவலில் மார்க்கெட்ஸ் வந்து டாப்பே பண்ணலை. ஸோ அது நமக்கு அந்த பாயிண்ட்ஸில் என்ட்ரி இல்லை. பட் ஓவராலாக அப்பர் சைடில் பார்க்குறப்ப நம்ம நேற்று சொல்லியிருந்த அந்த க்ரூஷியல் ஏரியாஸ்க்குள்ளே வந்துட்டு தான் மார்க்கெட்ஸ் திரும்பியிருக்காங்க. ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் ஃபர்தராக என்ன லெவல்ஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நான் கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் வைக்கிறேன் because கொஞ்சம் பின்னாடி போகணுங்கிறதுனால. ஸோ நம்ம முன்னாடியே பேசின மாதிரி we have a gap at this area. இது வந்து ஏரியாஸ் வந்துட்டு ஒரு அன்ஃபில்டான கேப்பு. அண்ட் இதை நம்ம அப்படியே டைமோட எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா we may see markets வந்துட்டு டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸில் தான் நமக்கு வந்துட்டு ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருந்தாங்க. அண்ட் நம்ம இதை தான் இன்னைக்கான மார்க்கெட்லையுமே ஒரு குரூஷியல் ஏரியாஸாக மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த கேப்பை தாண்டி மேலே போகட்டும், ஐ மீன் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி உங்களுக்கு அப்பர் சைடில் சஸ்டைன் ஆகட்டும், we may expect some upper side மட்டும். ஸோ இந்த கேப்போட கோஆர்டினேஷன் பார்க்குறப்ப starting from fifty one thousand eight hundred and eighty to ending at almost around fifty three thousand seven hundred and fifty கிட்ட. ஸோ இந்த ஏரியாஸை தாண்டி மார்க்கெட் மேலே போச்சுன்னா மட்டும் நம்ம ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Until or unless I'm expecting some down side momentum on bank Nifty. So இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.